தனித்துவமிக்க குரல் வளமுடைய பாடகரான உமாரமணன்
ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ.
தமிழ் திரைப்படங்களில் இசைஞானி இளையராஜாவின் இசையில் சில மறக்க முடியாத பாடல்களை பாடி அசத்தியிருப்பார்.
அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ.
அவர் பாடிய முக்கியமான பத்து பாடல்களை பார்க்கலாம். பாரதி ராஜா இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் வெளிவந்த நிழல்கள் திரைப்படத்தில் உமாரமணன் பாடிய பாடல்தான் பூங்கதவே தாழ் திறவாய். இளையராஜாவின் இசையில் வைரமுத்து வரிகளில் இந்த பாடலை தீபன் சக்கரவர்த்தியோடு இணைந்து பாடியிருப்பார் உமாரமணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளியான கிருஷ்ணலீலா படத்திலேயே உமாரமணன் பாடியிருந்தாலும் இந்த பாடலே அவரை வெளியுலகிற்கு பிரபலப்படுத்தியது. இந்த பாடல் வெளியாகி நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இருந்தபோதும் இந்த பாடல் இன்றும் பரவலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பாடலின் இரண்டாவது பகுதியில் திருத்தேகம் எனதாகும் என தீபன் சக்கரவர்த்தி பாட உமாரமணன் உம் என ஹம்மிங் செய்திருப்பார். அது இந்த பாடலில் அதிகம் ஒரு ரசிக்கப்பட்ட ஈர்க்கப்பட்ட ஒரு இடமாகும். அதற்கு அடுத்தபடியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்னில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்னில் பாரதி வாசு வெளியான பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் இடம்பெற்ற பாடல்தான் ஆனந்த ராகம் கேட்கும் காலம். கங்கை அமரன் எழுதிய வரிகளுக்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். பாடலின் துவக்கத்தில் வயலின், கீபோர்டு, கிட்டார் ஆகியவை இணைந்து ஒலிக்கும். அதன் பிறகு ஆனந்த ராகம் என உயரும் உமாரமணனின் குரல். இளம் பருவத்து காதலின் உணர்வை சொல்வதாக ஒலிக்கும் இந்த பாடலை கேட்பவர்கள் சற்றேனும் கடந்த காலத்திற்கு சென்றுவிட்டு தான் திரும்புவார்கள். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கும் பாடல் இளையராஜா இசையில் வெளியான தூறல் நின்னு போச்சு திரைப்படத்தில் பூபாலம் இசைக்கும் என்று தொடங்கக்கூடிய பாடல். பாக்கியராஜும் சுலோச்சனாவும் பாடுவதாக அமைந்திருக்கும் இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் முத்துலிங்கம். இந்த பாடலில் முதல் சரணம் முடியும் போது தித்திக்கும் இதழ் முத்தங்கள் அது நனநனநனநன என்று உமாரமணன் பாடும் இடம் அதிகமாக ரசிகர்களால் ரசனை செய்யப்பட்ட ஒரு இடமாகும். அதற்கு அடுத்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் பாரதி வாசு இயக்கத்தில் வெளியான மெல்ல பேசுங்கள் திரைப்படத்தில் இடம்பெற்ற செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு என்று தொடங்கும் பாடல். பானுப்பிரியாவிற்கு இது முதல் படம். இந்த பாடலின் துவக்கத்தில் மாணிக்கவாசகர் எழுதிய திருப்பள்ளி எழுச்சியின் சில வரிகள் இடம்பெற்றிருக்கும். அந்த வரிகளை பாடிவிட்டு செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு என உமாரமணன் துவங்குகின்ற போது அதிகாலையின் புத்துணர்வை தரும் இந்த இடம். இந்த படம் பெரிதாக அறியப்படவில்லை என்றாலும் பாடல்கள் பட்டி தொட்டியெங்கும் பிரபலப்படுத்தியது. அதற்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் ஆர் செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான பகவதிபுரம் ரயில்வே கேட் இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்தான் செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன். இசைஞானி இளையராஜா இசையமைத்த இந்த பாடலை கங்கை அமரன் எழுதியிருந்தார். இந்த பாடலில் இடம்பெற்ற காலை நேர காற்றே வாழ்த்திச் செல்லு என்ற பாடலும் மிகச் சிறப்பாக இருந்தாலும் இந்த பாடலும் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பாடலை உமாரமணனுடன் இணைந்து இளையராஜா பாடியிருப்பார். எண்பதுகளில் இலங்கை வானொலியில் அடிக்கடி ஒலித்த பாடல்தான் செவ்வரளி தோட்டத்தில. நிகழ்ச்சியில் வரக்கூடிய அடுத்த பாடல் ஸ்ரீதர் இயக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளியான தென்றலே என்னை தொடு திரைப்படத்தில் கண்மணி நீவர காத்திருந்தேன் என்ற பாடல். மோகனும் ஜெயஸ்ரீயும் பாடுவதாக வரும் இந்த பாடல் வாலி எழுதிய இந்த பாடலை கே ஜே ஜேசுதாசோடு இணைந்து உமாரமணன் பாடியிருப்பார். அந்திப்பகல் கன்னிமையில் உன்னருகே என உமாரமணனின் குரல் உயரும் இடம் மிக மிக முக்கியமான ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த பாடல் பார்த்தவர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். ஆனால் எண்பதுகளில் வானொலியில் அடிக்கடி ஒலித்த பாடல் இந்த பாடல். யார் தூரிகை தந்த ஓவியம் என்று தொடங்கும் பாடல். பாரு பாரு பட்டணம் பாரு படத்தில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கும். எஸ்பிபியோடு இணைந்து பாடியிருந்தார் இந்த பாடலை உமாரமணன். இளையராஜாவின் இசை, உமாரமணனின் குரல், கங்கை அமரனின் வரிகள் இணைந்து இந்த பாடலை மிக கவனிக்கக்கூடிய ஒரு பாடலாக அமைத்துவிட்டது. அதற்கு அடுத்ததாக வசந்த் இயக்கத்தில் வெளியான கேளடி கண்மணி படத்தில் கே ஜே ஜேசுதாசோடு உமாரமணன் இணைந்து பாடிய பாடல்தான் இந்த பாடல். நீ பாதி நான் பாதி கண்ணே என்ற பாடல். இளையராஜா இசையமைத்த இந்த பாடல் சோகத்திற்கான சக்கரவாக ராகத்திலே இந்த பாடல் உருவாக்கப்பட்டது. ஆனால் ஜேசுதாஸ் உமாரமணின் குரல்கள் கேட்பவர்களை உற்சாக வெள்ளத்தில் ஆழ்த்தும் வகையில் இந்த பாடல் ஒரு சந்தோஷமான பாடலாக அமைந்துவிட்டது. இடையிடையே வரக்கூடிய கிட்டார் இசை ஒரு போனஸ் இடம்தான் இந்த இடம். அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறில் பாசிலின் இயக்கத்தில் வெளியான அரங்கேற்ற வேளை திரைப்படம். இந்த பாடல் ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ என்ற பாடல். இளையராஜாவின் இசையில் உருவான இந்த பாடலை கே ஜே ஜேசுதாசும் உமாரமணனும் இந்த பாடலை கே ஜே ஜேசுதாஸ் உமாரமணன் இணைந்து பாடியிருந்தார்கள். தமிழ் சினிமாவின் ஆரம்ப கால பாடல்களின் துணியில் உருவாக்கப்பட்ட இசையில் நவீன இசைக்கருவிகளை பயன்படுத்தி பாடலை கம்போஸ் செய்திருப்பார் இளையராஜா. பாடலை ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ என்று ஜேசுதாஸ் ஆரம்பித்தவுடன் அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ என்று உமாரமணன் பின்தொடரும் போது முழு பாடலையும் கேட்ட ஒரு திருப்தி அந்த இரண்டே வார்த்தைகளில் நமக்கு தென்படும். தேவாதி தேவர் கூட்டம் துதிபாடும் தெய்வ ரூபம், பாதாதி கேசமெங்கும் ஒளி வீசும் கோவில் தீபம், வாடாத பாரிஜாதம் நடைபோடும் வண்ணபாதம், கேளாத வேணுகானம் கிளி பேச்சில் கேட்கக்கூடும் என்று சொல்லும் அந்த பாடல் வரிகளை எழுதியவர் கவிஞர் வாலி. அதற்கு அடுத்தபடியாக நிறைவாக பி ஆர் விஜயலட்சுமி இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் வெளியான பாட்டு பாடவா என்ற படத்தில் அமைந்த நில் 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 பதில் சொல் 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 என்ற பாடல். கவிஞர் வாலி எழுதிய பாடல்தான் இந்த பாடல். இந்த படத்திற்கு இசையமைத்த இளையராஜா இந்த பாடலையும் உமா ரமணனுடன் இணைந்து பாடியிருந்தார். இந்த பாடலின் வரிகளே இதற்கு ஒரு தனித்துவத்தை தந்தன என்றாலும் உமாரமணின் குரல் கூடுதல் இனிப்பிலும் இனிமையை சேர்த்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.